திருச்சிற்றம்பலம். ஓம் சிவாய நம. தில்லை கூத்தபெருமானின் திருவடியை தலைமேற்கொண்டு எங்கும் நிறைந்த பரமாகிய சிவபெருமானின் திருவடியை பற்றிய 63 நாயன்மார்களின் வரலாற்றினை பெரிய புராணமாக திருத்தொண்டர் புராணம், பெருங்காப்பியம் என்றெல்லாம் பெருமை மிக்க இந்த பெரிய புராணத்தை 4253 பாடல்களின் வழியாக நமக்கெல்லாம் பக்தியை சொரிந்த பக்தி சுவை சொட்ட சொட்ட அருளிய புரவலர் சேக்கிழார் பெருமான். முதலிலே சேக்கிழார் பெருமானுடைய திருவடியை வணங்கி இந்த பெரிய புராணத்தினுடைய வரலாற்றினை சுருக்கமாக சிந்தித்து பின்பு நாயன்மாருடைய வரலாறுகளை எளிய முறையிலே அடியவனால் இயன்ற அளவு தங்களிடம் பகிர்கிறேன். 10 ஆண்டுக்கு முன்பாக திருவேட்டீஸ்வரன் கோயில் திருவல்லிக்கேணி சென்னையைச் சேர்ந்த திருக்கோவிலிலே நாயன்மாருடைய வரலாறை அந்தந்த நாயன்மாருடைய நட்சத்திரத்தில் அன்று சொல்லி வரக்கூடிய பாக்கியம் முதல் கிடைத்தது. பின்பு அந்த வரலாற்றினை எளிய முறையிலே பதிப்பித்து 336 பக்கங்களாக 63 நாயன்மார் வரலாறு என்ற புத்தகத்தை திருவருளால் கோச்சங்க நாயனார் சிவத்தொண்டு சிவசபை வழியாக தமிழ்நாடு முழுவதும் சென்று அடையும் வண்ணம் முயன்று வருகிறோம். பதிப்பித்து பல ஆயிரக்கணக்கான பதிப்புகள் வெளியாகி கொண்டிருக்கின்றன. எம்பெருமானுடைய திருவருளும் அடியவனுடைய கு. சுந்தரமூர்த்தி ஐயா என்னுடைய குருநாதன் அவருடைய ஆசியினாலும் இந்த வரலாற்றினை எளிய முறையிலே மக்களிடத்திலே கொண்டு செலுத்த பேச வேண்டும் என்ற ஒரு ஆவல் திருவருளால் தோன்றியது. அவ்வண்ணமே திருவருளால் பகிர்வோம். முதலிலே இந்த பெரிய புராணம் எவ்வாறு சேக்கிழார் பெருமான் இயற்ற வேண்டும் என்பதற்கான அடிப்படை காரணம் என்ன நல்லா தெரிஞ்சுக்கணும். இப்போ இறைவனுடைய பெருமைகளை பேசுவது என்றால் அது எல்லையே இல்லாத, ஏன்னா அவரும் எல்லை இல்லாதவர், அவருடைய பெருமையும் எல்லை இல்லாதது. ஆக எல்லை இல்லாத ஒரு பொருளை, நம்முடைய அறிவுக்கு எட்டாத ஒரு பொருளை நாம் அடைவது எங்கனம் என்றால் அடைந்தவருடைய பெருமையை நாம் பேசுவது, நினைத்தல், சிந்தித்தல், அவ்வழி செல்லுதல், இதன் மூலமாக அந்த எல்லையில்லா பரத்தை நாம் அடையலாம். அதனாலதான் இந்த அடியாருடைய பெருமைகளை நமக்கெல்லாம் இறைவனே உன்னுடைய பெருமை மூவேழ் உலகமும் விளங்கவே இவ்வண்ணம் செய்தனம்லாம் சுவாமி சொல்றார் வரலாறு. இது எதற்காக அடியார் பெருமையை சுவாமியே வெளியிட்டார், வெளிப்படுத்தினார் என்று சொன்னால், இந்த அடியாருடைய பெருமையை பேசுதலும் எண்ணுதலும் அவருடைய வாழ்வில் நடப்பதிலும் இறைவனுடைய திருவடி எளிதாக நாம் அடைந்து விடலாம். அதுக்காக தான் இந்த மாதிரியெல்லாம் நம்ம பெரியவங்க நமக்காக சொன்னாங்க. சேக்கிழார் பெருமானுடைய அடிப்படை என்ன என்று சொன்னால் இதுதான், பக்தியை மக்களுக்கு ஏற்படுத்தி அதன் மூலம் முக்தி காண முடியும். ஆக இந்த பெரிய புராணத்திற்கு சான்றுகளாக அவர் எடுத்துக்கொண்டவை எவை என்று சொன்னால் திருத்தொண்டர் தொகை.
சுந்தரமூர்த்தி நாயனார் அருளிய திருத்தொண்டர் தொகை 11 பாடல்கள் கொண்டது. முதல்ல நம்முடைய திருவாரூரில இந்த அடியாருளே யாம் உளோம் அப்படின்னு சொல்லி சுவாமியே அவருக்கு அற்புதமாக தில்லைவாழ் அந்தணர்தம் அடியார்க்கும் அடியேன் என்று எடுத்து கொடுக்கிறார். ஆக அந்த 11 பாடல்கள் ஒரு பதிகமாக நம்ம சுந்தரமூர்த்தி நாயனார் 63 நாயன்மார்களையும் பதிகமாக பாடுகிறார். அதிலே 60 நாயன்மார்கள், 3 அவருடைய அப்பா அம்மா, இவர். அந்த மூவரையும் தன்னைத்தானே அடியார் என்று அவர் சொல்லவில்லை. ஆனாலும் இந்த சிறப்பு கருதி நாம அந்த மூவரையும் அடியாராக சேர்த்து 63 கொடுத்திருக்கிறோம். ஏன்னா யாருமே தன் பெருமையை சொன்னா அவர் அடியாரே கிடையாதுங்க. அதனால அந்த தன் பெருமை அல்லாத நிலையில தான் சுந்தரமூர்த்தி நாயனாரும் தன் தாய் தகப்பனையும் தன்னையும் எம்பெருமானுக்கு அடியவன்னு சொல்லியிருக்காரே தவிர, ஆக இந்த 63 நாயன்மார் வரலாறை நமக்கெல்லாம் கொடுத்த சுந்தரமூர்த்தி நாயனாருடைய பதிகம் தான். அந்த பதிகத்தை கொடுப்பதற்காகவே தான் சுந்தரமூர்த்தி நாயனார் அவதாரமே செய்திருக்கார். கடைசி அந்த பாட்டுல சொல்றாருங்க, இந்த பதியத்தை யாரெல்லாம் படிக்கிறீங்களோ அவங்கெல்லாம் எம்பெருமானுக்கு ரொம்ப அன்பராயிடுவீங்கன்னு ரகசியத்தை சொல்லிட்டார். அப்ப இந்த பக்தி இலக்கியம் எதற்கு கொடுக்குதுன்னா இறைவனுடைய அன்பை பெறுவதற்கு, மிகவும் அவரை நெருங்குவதற்கு ஒரு அடிப்படை காரணமாக அமையக்கூடியதுதான் இந்த பெரிய புராணம். அதான் தொகை அப்படின்னு சொல்றது. அதாவது திருத்தொண்டர் தொகை எது? சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பாடிய பதிகம். அடுத்து வகை. இந்த தொகையிலிருந்து எடுத்து நான்கு நான்கு வரிகளாக திருவந்தாதி பாடுகிறார். யாரு? திரு நாரையூர் நம்பியாண்டார் நம்பி. அவரும் திருத்தொண்டர் திரு அந்தாதி அப்படின்னு சொல்லி இந்த அடியாருடைய பெருமையை, அவர்கள் அவருடைய வாழ்ந்தவைகள், அவர் ஊரு, இதெல்லாம் இந்த குறிப்பிலிருந்து எடுத்து ஐயா பாடுறாங்க. ஆக நம்பியாண்டார் நம்பி திருமுறைகளை நமக்கெல்லாம் கொடுத்த ஒரு அற்புதமான அருட்செல்வர். அவர் வழியிலே நமக்கு திருமுறை எங்கிருக்கிறது, எப்படி எடுக்க வேண்டும் என்றெல்லாம் நமக்கு விளக்கி தில்லையிலே எடுத்தார் அல்லவா, எழுதந்தான். ராஜராஜ சோழன் காலத்திலே தான் அது எடுக்கப்பட்டது. ஆகையினால இந்த திரு அந்தாதி, திருத்தொண்டர் திரு அந்தாதி மேலும் வகை, தொகை, வகை என்ற நிலையிலே அமைந்தது. அடுத்து விரி. இந்த மாதிரி உலகத்திலேயே இந்த இலக்கியம் இல்லை. 63 நாயன்மார், அதாவது 63 கேரக்டர் ஒரே இலக்கியத்துல இருக்கு பாருங்க. ஒரு இலக்கிய தலைவர்னா ஒருவன் இருப்பார் இல்லையா? இதுல பாத்தீங்கன்னா இதுல பக்தியில மேம்பட்டு இறைவனை அடைஞ்ச 63 கேரக்டர், 63 பாத்திரங்களை ஒரே இலக்கியமாக படைத்த பெருமை நம்முடைய பெரிய புராணத்துக்கு தான். அதான் விரிக்கிறார். 4253 பாடல்கள்ல விரிக்கிறார் ஐயா. இந்த தொகை வகை திருமுறைகளை எல்லாம் வைத்து கொண்டுதான் இந்த பெரிய புராணத்தை ரொம்ப அற்புதமாக செய்திருக்கிறாங்க. இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, பல இடங்கள்ல இந்த பதிகம் எந்த மாதிரியான பண்ணிலே பாடியிருக்கோ அந்த பண்ணிலே பெரிய புராணத்தை பாடியிருக்காங்க. அது மட்டுமன்று திருமுறையில எடுத்தாளக்கூடிய வார்த்தைகளையும் எடுத்தாண்டு இருக்கிறாங்க பெரிய புராணத்தை. அப்ப எந்த அளவுக்கு பெரிய புராணம் வந்து சேக்கிழார் எப்படி படிக்க வேணும் நம்ம திருமுறைனா, பெரிய புராணம் இயற்றிய சேக்கிழார் பெருமான் போன்று படிக்க வேண்டும் என்ற அந்த நிலையில் அப்படி பெரிய புராணம் இயற்ற வேண்டும். எப்படி இந்த எண்ணம் வந்தது அப்படின்னு சொல்லும்போது அடுத்தது இதுக்கெல்லாம் ஆதாரம் எது, எண்ணங்கள் எப்படி உருவாக்குறாரு அப்படின்னா அனபாய சோழன். இந்த அனபாயன் சோழன் அப்படின்னு சொல்லும்போது நமக்கு வரலாறு கொஞ்சம் சோழர்களுடைய வரலாறு தெரிஞ்சுக்கணும். இந்த கண்டராதித்தன்றது 953 953ஆம் ஆண்டு. அப்ப அவருடைய தம்பி பேரன் அவன் 985 1030 வரையிலும் ராஜராஜ சோழனுடைய ஆட்சி. அடுத்து ராஜேந்திர சோழன் 1030லேருந்து 1045 வரலும். அவருடைய மகனார் தான் இரண்டாம் குலோத்துங்கன் என்ற அனபாயன். 1123லிருந்து 1148ஆம் ஆண்டு வரை அவருடைய ஆட்சி. ஆக அந்த காலகட்டத்திலே தான் இந்த சேக்கிழார் பெருமானுடைய பெருமையை உணர்ந்து, இந்த சேக்கிழார் பெருமான் சேக்கிழார்னா என்ன அப்படின்னு சொன்னா, ஏன்னா அவர் அருள்மொழி தேவர் தான் அவருடைய பெயர் அல்லவா. ஆக அவருக்கு எவ்வாறு இந்த மாதிரி சேக்கிழார் என்றது, சேக்கிழாருங்கிறது ஒரு குடும்ப பெயர், ஒரு வகுப்பினுடைய பெயர். எப்படி இவங்க வந்தாங்க, இங்கு சென்னைக்கு வந்தாங்க குன்றத்தூருக்கு அப்படின்னு பார்த்தா, பல ஆயிரம் ஆண்டுக்கு முந்தி கரிகால பெருவளத்தான் இந்த சைவம் வழங்க தொண்டை மண்டலத்திற்காக 48,000 வேளாண்மை குடிகள்ல அமைச்சார். ஒவ்வொருக்கும் ஒன்று அனுப்பினார், ஒவ்வொரு இடத்துலையும் தொண்டை மண்டலம் முழுவதும். ஆக இந்த குன்றத்தூருடைய நாடு புலியூர் கோட்டம்ங்கிற குன்றத்தூருக்கு அமைக்கப்பட்ட அனுப்பப்பட்ட ஒரு வேளாண்மை குடிதான் இந்த சேக்கிழார்ங்கிற குடி. ஆக அந்த குடியிலே வழி வழியாக வந்து அவதரித்தவர் தான் இந்த அருள்மொழித்தேவர். அப்படிப்பட்ட பெருமை பெற்றவர் அவர். அதனால இந்த அனபாயன் காலமும் சேக்கிழார் பெருமானுடைய காலமும் ஒன்றுதான்றது நம்ம துணிவாக சொல்லலாம். ஆக 12ஆம் நூற்றாண்டின் முற்பகுதி என்பது தெளிந்த உண்மை. ஆக சேக்கிழார் என்பது என்ன, இதை பற்றியெல்லாம் நம்ம இப்போ தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்ததாக எம்பெருமான் கருணையால அனபாயனுக்கு ஜீவக சிந்தாமணிங்கிற ஒரு இலக்கியம், அந்த இலக்கியத்தின் மீது மிகும் பற்று. இவருடைய அறிவை புகழ்ந்து சேக்கிழார் பெருமானுடைய அறிவை வியந்து தன்னுடைய அமைச்சரவையில் இடம் கொடுக்கிறார் நம்முடைய அனபாயன். அப்போதுதான் இந்த மன்னனுடைய சீவக சிந்தாமணியை பற்றியே கேட்டுக்கிட்டு இருக்கார். அதில் வந்து நிறைய 7 பெண்களை மணந்து திரும்ப அதை துறவாகி இந்த மாதிரிலாம் இருக்கும் அந்த. ஆக இதை மாதிரி ஒரு சிற்றின்பமோடு சேர்ந்து இருக்கக்கூடியதை லயமாக கேட்டிருக்கிறாரு அப்படின்னு சொல்லும்போது இந்த 63 நாயன்மாருடைய வரலாறு ஏற்கனவே அவருடைய தாத்தா எடுத்து கொடுத்துருக்காரு திருமுறையை நம்பியாண்டார் நம்பி வகைப்படுத்தியிருக்காங்க. அப்ப இதையெல்லாம் வைத்து கொண்டு சேக்கிழார் பெருமான் முதலில் நாயன்மாருடைய வரலாறை சொல்றார் மன்னருக்கு.
இந்த மன்னர் சொன்ன உடனே இவருக்கு ரொம்ப சந்தோஷமா போயிடுச்சு. அப்ப இதை மாதிரி ஒரு அற்புதமான ஒரு பக்தி இலக்கியம் இருக்கவே முடியாது, இதை உடனே நம்ம வந்து எழுதணும் அப்படின்னு ஒரு ஆவல் சேக்கிழார் பெருமான்கிட்ட வேண்டார். யாரு? அனபாயன். உடனே சேக்கிழார் பெருமானுக்கு எல்லா விதமான வசதிகள், அது ஒரு ஊருக்கு போகணுமா, அந்த பாடல் பெற்ற தலமா, அந்த தலத்தினை பற்றிய மொத்த விவரமும் கொடுக்குறாங்க. தலங்களை கண்டு போய் பார்க்குறாரு. இதை மாதிரியே பல ஆண்டு காலம் சேக்கிழார் பெருமான் முதலிலே உருவாகிறார். அதற்கப்புறம் இறைவன் கருணையால தில்லையிலே அவருக்கு உலகலாம் அப்படின்னு சொல்லி சாமியே எடுத்து கொடுக்குறார். உலகலாம் உணர்ந்து ஓதற்கரியவன் அப்படின்னு சொல்லி உலகலாம். அதே மாதிரி பதிய இந்த பெரிய புராணத்தை முடிக்கும் போதும் உலகலாம்னு சொல்லி முடிக்கிறார். அதை எம்பெருமான் கருணையாலே முதல் வரியை முதல் வார்த்தையை எடுத்து கொடுத்தது கூத்த பெருமானுடைய அருட்கருணை. இந்த பெரிய புராணத்தை ஏற்றின பிறகு அனபாய சோழன் வந்து அதை அப்படியே யானை மேல வைத்து கவரி, அவரே கவரி வீசி கொண்டு வந்து தில்லையிலே பெரிய புராணத்தை வெளியிடுறாங்க. ஓராண்டு காலம் பெரிய புராண சொற்பொழிவு சேக்கிழார் பெருமானே நடத்துறார். இது வரலாற்று குறிப்புங்க. சேக்கிழார் பெருமான் தினமும் அப்ப ஓராண்டு காலம் அடியார்கள் எல்லாம் வந்து தங்குறாங்க. தங்கி ஓராண்டு, அதாவது சித்திரை திருவாதிரையில ஆரம்பிச்சு அடுத்த சித்திரை திருவாதிரையில இந்த பெரிய புராணத்தை நிறைவு செய்கிறார் சேக்கிழார் பெருமான். அப்ப ஓராண்டு அவ்வளோ பேர் அடியாருக்கும் உணவு கொடுத்து தங்கும் இடம் கொடுத்து இப்படியெல்லாம் பண்ணாரே அனபாயர். அவர் இந்த அனபாயனுடைய பெருமையை இடையிடையே சொல்கிறாருங்க இந்த சேக்கிழார் பெருமான். ஏன்னா இந்த பக்திக்கு இவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறாரு இந்த மன்னன்னு, அவர் விடுவாரா? அது மாதிரி ரொம்ப அற்புதமான ஒரு இலக்கியங்க. சேக்கிழார் பெருமானை வியந்து அவர் பிள்ளை தமிழ்லாம் பாடியிருக்கார் மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை. அது மாதிரி இந்த பெரிய புராணத்துக்கு ஈடு இணை உலகத்துல எங்கேயுமே கிடையாதுங்க. என்ன அப்படின்னு சொன்னா, குரு எந்த வழியில இறைவனை அடையலாம்பா, குரு லிங்க திருவேடம், இறைவனை அடையிறது இப்படிதான் அப்படிங்கிறது இல்லை. எந்த குருநாதனா பார்த்தீங்கன்னா அவன் குருநாதன், லிங்கமா பார்த்தீங்கன்னா லிங்கமா பார்க்கலாம். அடியாரா உள்ளத்துல அவர் இருக்கிறன்னா உயிருக்கு உயிரா எங்கும் நிறைஞ்சிருக்கார். எப்படி உன்னுடைய அன்பு வெளிப்படுத்தோ அதன் வழியிலே இறைவன் உன்னை ஆட்கொள்றார் அப்படின்னு சொல்லி ஒரு அற்புதமான ஒரு பதிகம்தான் இந்த பெரிய புராணம். அதில் பார்த்தீங்கன்னா நிறைய வார்த்தைகளுக்கெல்லாம் ரொம்ப அற்புதமான வார்த்தைகள். இந்த வார்த்தைகள் எல்லாம் எடுத்து எழுதியிருக்கார் பாருங்கன்னா. இப்ப ஐயாவே ஒரு பேருரை ஆசிரியராக ஒரு பதிகத்துக்கு 20 பாடல்கள்ல பெரிய புராணத்துக்கு வாழ்க அந்தணர் மாணவராணினம்ங்கிறது அவரே உரை சொல்லியிருக்கார். 20 பாடல்கள்ல. ஆக மிகச்சிறந்த உரையாசிரியர். அது மட்டுமல்ல, கணித மங்கள நூலோர். இப்ப ஜோதிடர்னு நம்ம சொல்றோம், ஆனா அது கணித மங்கள நூலோர். இந்த மாதிரி எல்லாம் ஒரு அற்புதமாக நிறைய அந்த நாட்கூறு, நாட்கூறுனா அந்த மதியம் 12 மணி, இந்த மாதிரியெல்லாம் ஒரு அற்புதமாக சொல்லுகிறாங்க. எல்லாரும் பார்த்தீங்கன்னா பெரிய புராணம் வந்து தொடக்கத்தை சொல்லி தான் அப்படியே முடிப்பாங்க. ஐயா வந்து முடிப்ப முன்னால் வைத்து தொடங்குறார். இது என்ன அப்படின்னு சொன்னார், மந்திர மாமுனிவர் இவன் ஆரண எம்பெருமான் நம்தமன் ஊரன் என்றான்னு நொடித்தான் மலை உத்தமன் சொல்றார் இல்லையா சுந்தரமூர்த்தி சுவாமிகள். 1000 சூரிய ஒளி போல மேல போகிறார் திருக்கைலாயத்துல. அப்போ உபமன்யு முனிவர் யாரையுமே சிவபெருமானை தவிர வெறும் கும்பிடாதவர் ஓடி வந்து கும்பிடுறார்.
என்னப்பா இது இவ்வளவு பெரிய ஆற்றல் மிக்க ஒருத்தர் எப்படின்னு கேட்குறாங்க எல்லாம். உபமன்யுவே இப்படி இருந்துச்சு போறாருன்னா அப்பதான் சொல்ற, இவர் தான்பா இங்க திருக்கையில இருந்த ஆலால சுந்தரர், இவர் போய் திருத்தொண்டர் தொகை கொடுக்கறதுக்குன்னே போய் கொடுத்துட்டு இப்போ திரும்பவும் கைலாயம் வராரு அப்படி எல்லாரும் அவரை வணங்கன்னு தான் இவர் தான் யாரு அப்படின்னு அப்பதான் முதல்ல அற்புதமாக சுந்தரமூர்த்தி சுவாமிகள் யாரு, அவர் எதற்காக சென்றாரு, இந்த பூலோகத்துக்கு வந்தாருங்கிறது அப்படியே வரலாறு ஆரம்பிக்குதுங்க. அப்படியே பெரிய புராணத்தினுடைய ஆரம்பம் முடிவை சொல்லி திரும்ப முடிவிலே கொண்டு போய் அழகாக முடிக்கிற நாயன்மார்களை அழகாக முடித்து, இதில் பார்த்தீங்கன்னா 2 பேர் வரலாறு சம்பந்தப்பட்டிருக்கும். ஒரு வரலாறுல அவங்க அதிகமாக சொல்லி அந்த வரலாறுல இந்த வந்த அந்த சம்பவமே வராமையும் பார்த்துருக்காரு. அதுதான் ரொம்ப அற்புதம். இப்போ உதாரணம் நாயன்மார்களே நாவுக்கரசரும் ஞானசம்பந்தரும் ஒன்றாக இருந்த காலங்கள் எல்லாம் இருக்கின்றன. அது 2 இடத்துலையுமே சொன்னதையெல்லாம் சொல்லலை. ஒரு இடத்துல சொன்னதை இன்னொரு இடத்துல ரொம்ப கவனமா அதை ஒரு சுருக்கமா 2 வரியில பார்க்குறாங்க. அதுக்கு ஒரு இடத்துல விரிவாக கொடுக்குறாங்க. இதெல்லாம் இவ்வளவு கவனமாக சிறப்பாக ஐயா செய்திருக்காங்க. அதே மாதிரி பழைய சமுதாய அமைப்பெல்லாம் எப்படி இருந்ததுங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. இந்த தனி குடித்தனம், இப்போ காரைக்கால் அம்மையார் வரலாறு பார்த்தீங்கன்னா அவர் ஒரே பெண்ணு அப்படிங்கும்போது அவர் பெரிய செல்வந்தர். அப்போ தன் மகளை வந்து தனி குடித்தனமாக வைத்திருக்கிறார். ஆக இந்த மாதிரியான வரலாற்று சான்றுகள். அதே மாதிரி இந்த திருமணம் வயதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 3 ஆண்டுகள் வித்தியாசம் இருக்கிற மாதிரியே அமைப்புகள். அதே மாதிரி குழந்தைகள் பெறும்போதும் பார்த்தீங்கன்னா 3 ஆண்டுகள் வித்தியாசம் இருக்கிறதெல்லாம் நமக்கு இருக்கு. எப்படின்னு பார்த்தீங்கன்னா திலகவதியாருக்கும் நம்முடைய திருநாவுக்கரச பெருமானுக்கும் உடைய இடைப்பட்ட பிறந்த அந்த 3 ஆண்டுகள், இந்த மாதிரி பல இடங்கள்ல அந்த மாதிரியான ஒரு அமைப்புகள் எல்லாம் இதை மூலமாக தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி நமக்கு வந்து திருவெண்ணைநல்லூர்ல வந்து சுந்தரமூர்த்தி சுவாமிகள் போய் வாது செய்கிறாரு. திருவெண்ணைநல்லூர்ல போய் இதை மாதிரி என்னுடைய தாத்தா, நாங்கள் அந்தணர்கள், நாங்கள் யாருக்கும் அடிமை கிடையாது, இந்த மாதிரி ஒரு ஓலை எடுத்துட்டு வந்துட்டு இவர் அடிமைன்னு சொல்றாரு சிவபெருமான்னு சொல்ல பார்த்தீங்கன்னா உடனே இவங்க அப்பா சடையனார் எழுதின அந்த ஓலை இருக்கு பாருங்க, வேறொரு கிரயம் பண்ண ஓலையினுடைய கையெழுத்துப்படியை முறையாக அந்த பாதுகாப்பறையில வச்சிருக்காங்க, பெட்டகத்துல வச்சிருக்காங்க. உடனே இந்த கையெழுத்து அதையும் ஒப்பு நோக்கிறதுக்காக அதை எடுத்து வரோம். ஆக இந்த பெட்டக அமைப்பு பாதுகாக்கக்கூடிய நிலை இதெல்லாமே அங்க இருந்திருக்குங்க. அந்த ஒரு நிலையும் நாம இங்க இருந்தெல்லாம் நம்ம இதெல்லாம் தெரிஞ்சுக்கலாம். நம்ம இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு வரலாற்று சான்றுடையது. அதே மாதிரி தவறுகளுக்கெல்லாம் தண்டனை எப்படி வழங்கணுன்றதையும் சொல்லியிருக்கு. இப்போ சண்டேச பெருமான் தன்னுடைய தகப்பனார் 2 தாள்களையும் நீக்கினார் அப்படின்னா என்னப்பா, ஒரு கால் தானே இடர்ச்சி, இன்னொரு காரை ஏன் ஒரு கால்லேருந்து பால், அந்த பாலை இடரப்படுற அபிஷேகம் பண்ற பாலை ஆகவே தன்னுடைய கோல் எடுத்து அந்த மாடு மேய்க்க வந்த கோல் எடுத்து வீசுறாரு. அது 2 காலையும் வெட்டி எடுக்கிறார்.
குற்றம் துணை போகுது. ஒரு கால், ஒரு கால் தூக்கும் போது இன்னொரு கால் நிற்கிறனால தான் தூக்க முடியும். அதனால இரண்டு கால்களையும் வீசுறார். ஆக குற்றவாளிக்கும் தண்டனை, குற்ற துடம்போர் தன்னுடைய நீதியையும் நம்முடைய பெரிய புராணத்தின் வழியாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். அது மாதிரி இந்த பெண்கள் தனித்திருக்கிற இடத்துல ஆண்கள் நுழையக்கூடாது. வீட்டில் அம்மா ஐயா ஐயா இருக்காங்களா, ஐயா இல்லைன்னா போய்கிட்டே இருக்கணும். இதுதான் நம்ம பார்த்தீங்கன்னா நம்முடைய மரபு. ஆனால் தகப்பனாரு இந்த மாதிரியான ஒரு கூட பிறந்த அண்ணன் இந்த மாதிரிக்கு விளக்கு இருக்கு. ஆனால் எவரேனும் தாமாக மற்ற அத்தனை ஆண் மக்களுமே கணவனாரோ அல்லது தகப்பனாரோ இல்லாத வீடுகள் நுழையக்கூடாது. அது பார்த்தீங்கன்னா நம்முடைய சிறுதொண்டர் வரலாறுல அவர் கபாலியா வராரு பார்த்தீங்களா, வைரவ வேடத்தில் வராரு. அப்போ வேலைக்காரம்மா சந்தனாத்தி அம்மா ஐயா உள்ளே வாங்க, அடியார் தேடி தான் போயிருக்கிறாங்க. பெண்கள் தனித்து இருக்கிற இடத்துக்கு நாங்கள் புகோம்னு சொல்லிட்டு போயிட்டார். காட்டத்தி மரத்துக்குள்ள உட்காந்துருப்பேன், நீங்கள் அங்கே வாங்க, அவர் வர சொல்லிட்டு போயிடுறாரு. அப்போ இந்த மாண்பு எப்படி ஆண்கள் வந்து நடந்துக்கணும் அப்படிங்கிற மாண்பு இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இளையான்குடி மாறனார் உடைய வாழ்க்கையில வாழை இலை எப்படி போடணும் அப்படின்றதுலாம் கூட இருக்குங்க. இந்த மாதிரியெல்லாம் பதியங்களில் ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொன்று பூதி அடிகள்லாம் எடுத்திங்கன்னா அந்த வெட்டிய பகுதி வலப்பகுதியில் போட்ட சான்றெல்லாமும், அதே மாதிரி சுந்தரமூர்த்தி நாயனாரும் சேரமான் பெருமானும் சாப்பிட அமர்றாங்க. ஏன்னா இவர் வந்து ஆதிசைவ மரபு சுந்தரர், சேரமான் பெருமான் வந்து மன்னர். எப்போதுமே ஒரே வரிசையிலே அமர மாட்டாங்க. ஆதிசைவ மரபுக்காரங்களும் அதை எதிர் எதிராக உட்காருவாங்க. ஆனால் பாருங்க, நம்முடைய சுந்தரமூர்த்தி நாயக் சேரமான் பெருமானை கையை பிடித்து தன்னோட அமர வைக்கிறார். இதை விட சமுதாய புரட்சியை யார் என்ன செய்ய போறாங்க சொல்லுங்க. அதனால அப்படியெல்லாம் இருக்குங்க. இதெல்லாம் நடந்த உண்மை. என்ன நம்ம இப்போ என்னமோ சீர்திருத்தத்தை கண்டுபிடிச்சிட்டோம்லாம் கிடையாதுங்க. இதெல்லாம் அப்பவே உடைச்சி எறிஞ்சிருக்காங்க. அதே மாதிரி பாருங்க, பகல் விளக்கு, பாவாடை, பரிகலம் இதை வைத்திருக்காங்க. பெரிய சான்றோர்களுக்கெல்லாம் உணவிடும்போது ஒரு விளக்கிடுவாங்க. பாவாடைன்னா விரிப்பு, ஒரு துணி விரித்து அதன் பரிகலம்னா வாழை இலை, அது மேலே வைத்து தான் பரிமாறி இருக்காங்க. இந்த மாதிரி இதெல்லாம் நம்ம வந்து வரலாற்று செய்திகளை நம்ம இப்படிலாம் பெரியவங்க இப்படிலாம் பண்ணியிருக்காங்க. அப்போ நம்ம ஒரு சான்றோர்களுக்கு உணவளிக்கும் போது, நம்முடைய குருநாதனுக்கு உணவளிக்கும் பொழுது இதை எல்லாம் செய்தோம் என்று சொன்னால் நம்ம அந்த இழந்து போன அந்த பண்பாட்டை நாம் அப்படி மீட்டெடுக்கக்கூடிய ஒரு நிலையாகும். அதனால் அதே மாதிரி இந்த மனைவி எப்படி இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த குடும்பத்தை காப்பாற்றுறதுக்காக உணவளிக்கிறதுக்காக தன்னுடைய மாங்கல்யத்தையே கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் குங்கிலிய கலநாயனாருடைய வரலாறில நாம் அதை அறுதிட்டு தெரிஞ்சுக்கலாம். இதெல்லாம் வரும்போது நம்ம அழகாக நம்ம ஒவ்வொன்றா நிறைய விஷயங்கள் இப்போ சொன்னது வந்து சுருக்கம்தான். அதே மாதிரி வேலையாட்கள் வந்து எப்படி நடந்துக்கணும், வேலையாட்கள்கிட்ட எப்படி அந்த வீட்டு எஜமான் நடந்துக்கணும். அந்த சிறுதொண்ட நாயனாருடைய வரலாறுல பார்த்தீங்கன்னு சொன்னால், அந்த வேலைக்கார பெண் போய் இது மாதிரி ஒரு அடியார் வந்திருக்காரு, அவர் வந்து கோயிலில் உட்கார்ந்துருக்காருன்னு சொல்லி அந்த வெண்காட்டு மங்கைக்குன்னு சொல்றார். அவங்க வீட்டுக்கு ஓனர்கிட்ட, அந்த அம்மாகிட்ட.
சிறுதொண்டரும் பார்த்தீங்கன்னா உள்ளே வந்த உடனே வேலைக்கார பெண்ணிடத்துல கேட்கவும் இல்லை, வேலைக்கார மாதிரி சொல்லலை, அந்த தன் மனைவி வழிதான் அறிஞ்சிக்கிறார். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி ஒரு நாகரீகமாக எப்படி வாழ்ந்திருக்காங்க பாருங்க. அவ்வளவு அப்பழுக்கு இல்லாமல் வாழ்ந்திருக்காங்க. அதுதான் உண்மை. யார் யாருக்கு எந்தெந்த நிலையில வைத்திருக்குமோ அந்த நிலையில வைத்து அன்பு செலுத்தியிருக்கிறாங்க. அதுக்காக விடலை, ஆனால் அவ்வளவு உண்மையாகவே வாழ்ந்திருக்காங்க. அதே மாதிரி இரவு 12 மணி வரையிலும் நமக்கெல்லாம் பூஜை வந்து சாம பூஜை நடந்திருக்குங்கிறதுக்கு தெளிவு. ஏனென்று சொன்னால் கணபுல நாயனார் பாருங்க, 12 மணி வரையிலும் அந்த புல்களை ஏற்றிருக்கார். அந்த ஜாமம் வரையிலும் விளக்கேற்ற முடியலையே, புல் தீர்ந்ததுனால தான் தன் காயத்தை திரியாக்குறார். ஆக அதனால 12 மணி வரையிலும் பூஜைங்கிறது நடந்து கொண்டு தான் இருக்கிறது. இன்று கூட சென்னையில எழில் நகர் பகுதியில் மகாலிங்கேஸ்வரருக்கு 12 மணி பூஜை நடக்குது. ஆக நமக்கு அர்த்த ஜாம பூஜை தான் நமக்கு அர்த்த ஜாமம். அப்போ ஜாம பூஜை நடக்கணும் அல்லவா? ஆக 12 மணி வரையிலும் நமக்கு ஆறுகால பூஜையில 12 மணி வரை பூஜை நமக்கு நடந்திருக்கின்றது. அதே மாதிரி இரவு நடை மூடிட்டு காலையில தான் திறக்கிறது, இரவு முழுக்கும் திறக்கிறது இல்லை. அந்த 12 மணி சாத்துனாங்களோ 9 மணிக்கு அதுக்கப்புறம் திறக்க, அதுக்கு என்னென்ன காரணங்கள் எல்லாத்தையும் நீலநக்க நாயனாருடைய வரலாறுகளை நம்ம எண்ணலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பிள்ளைகளுக்கெல்லாம் வந்து தெய்வ பெயர்கள் தான் இட்டிருக்காங்க. ஏன்னா அந்த பெயரை கூப்பிடும்போது குடும்பத்திலே ஒரு மங்களம் தோன்றும். இப்போ பாருங்க, ஞானசம்பந்த பெருமானுக்கு பிள்ளையார்னு அழைச்சிருக்காங்க. எல்லாருக்குமே இறைவனுடைய நாமத்தை தான் இட்டு அழைச்சிருக்காங்க. அல்லது அடியாருடைய நாமத்தையோ, சுவாமியுடைய பேர் தான் அடியாருக்கு வந்தது அல்லவா? அதனால இந்த மாதிரி இறைவனுடைய திருப்பெயரை தான் நம்ம இட்டிருக்காங்க. அதில் ஏதோ ஒரு வாயில நுழையாத பேரை நம்ம இடவே இல்லை. நம்ம இனிமே இறை வழிபாடுக்கு நம்ம வந்துட்டோம் அப்படின்னு சொன்னா இதெல்லாம் நம்ம கடைபிடிச்சோம்னா இன்னும் நமக்கு சிறப்படைவோம். இந்த மாதிரிலாம். அதே மாதிரி என்னென்ன விழாக்கள் நடந்ததெல்லாம் சொல்றாரு பாருங்க. இந்த நெய்யாடி விழா நடந்திருக்கு, அதே மயிர் நீக்கும் விழா, இந்த பெயர் சூட்டுறது, இதெல்லாமே பார்த்தீங்கன்னா சான்றுகள் நிறைய எல்லா இடத்துல போய் சுவாமிக்கு வந்து முதலில் எல்லாருமா சேர்ந்து இறைவனுக்கு நெய்யாலே அபிஷேகம் செய்தது. பிள்ளைக்கு முதல்ல இந்த குழந்தைக்கு பெயரிடுதலே முதல்ல நெய்யாடி விழா செய்துட்டு தான். ஏன்னா சீராளனுக்கு நெய்யாடி விழா செய்தது, திருஞான சம்பந்த பெருமானுக்கு நெய்யாடி விழா செய்ததையோ நம்முடைய பெரிய புராணத்தினுடைய வழியில நாம காணலாம். அதே மாதிரி இந்த விருந்தினர்களை எல்லாம் உபசரிக்கக்கூடியதை எல்லாம் நம்ம எப்படி ஒரு விருந்து வைக்கணும்னா வீட்டுக்கார கேட்கணும் கூட அவசியம் கிடையாது. ஒரு அடியாருக்கு விருந்து செய்யணும்னா பாருங்கன்னா அப்போதான் சாப்பாடு தான் ஆயிருக்கு. முதல்ல சாதம் அடிக்கிறாங்க அம்மா, அதுக்கப்புறம் கரெக்டாக நம்ம ஐயா வராரு அடியாரா, உடனே பரிகலம் வாழை இலை போட்டு சாதம் மட்டும் வச்சுட்டு அந்த மாம்பழத்தை எடுத்து வச்சு அவர் சாப்பிட்டு போயிடுறாரு. அப்போ இது என்ன அப்படின்னு சொன்னால், ஒரு அடியாருக்கு அமுது செய்ய வைக்க வேண்டும் என்றால் தன்னிலையிலே ஒரு சுயமாக ஒரு பெண்ணுக்கு அதில் உரிமை இருந்திருக்கு. அது யாராலையுமே தடுக்க முடியாது.
அது மாதிரிலாம் நம்ம இந்த பெரிய புராணங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. இந்த பெண்ணின் பெருமையை சொன்னோம்னா அதுக்குன்னு எங்கள் குருநாதர் சொல்வார், குறைஞ்சது ஒரு PhD பெண்ணின் பெரிய புராணத்தின் பெண்ணின் பெருமைன்னு பேசினா அது முடியவே முடியாது. அவ்வளோ ஒரு பெரிய பெரிய பெருமையே நம்ம பெண்களுக்கு கொடுத்துருக்காரு. இல்லை பார்த்தீங்கன்னா இதில் தலை சிறந்த உரை, இந்த பெரிய புராணத்துக்கே ஒரு நல்ல சிறந்தமான உரை. ஆனால் ஒரு சாதாரணமாலாம் இந்த உரையெல்லாம் எழுதலைங்க. 14 ஆண்டு காலம் இந்த பெரிய புராணத்துக்கு உரை கண்டிருக்கார். சாதாரண CKS அப்படின்னு சொல்லுவாங்க. CK Subramaniam முதலியார்னா தெரியாதவங்களே இல்லை. கோயம்புத்தூர் ஐயா வழக்கறிஞர். முதல் முதல்ல ஐயாவுடைய இல்லத்துக்கு போகணும்னு அடியவனுக்கு ஆசை. இப்பயும் அது இருக்குது. அடியன் போய் ஒரு 8 ஆண்டுகள் ஆகுது. அப்போ பெரிய புராணமுடைய புக்கம்லாம் ஏற்கனவே இருந்தது. திரும்ப நம்ம அன்பர்கள் திரும்ப வாங்கலான்னு அடியன் கோயம்புத்தூர் போயிருந்த போது அதற்கு முன்பு அங்கே ஒரு அருமையான சைவ சித்தாந்த கழகம் உணர்வு. அந்த அந்த ஒரு கோவில் மாதிரியே தான் என் அடியனுக்கு தெரிஞ்சது. அது கால் அடித்தோட கண்ணீராக வருது. ஏன்னா அவ்வளோ அருளாளர்கள் பேசி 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 அப்படியே பொங்குகின்றது அந்த சிவசிந்தனை அங்கே போன உடனே. அதுக்கப்புறம் ஐயாவுடைய வீட்டுக்கு போனால் அவங்க மருமகள் இருந்தாங்க, அவங்க புத்தகம்லாம் கொடுத்தாங்க. அதில் ஐயா CKS உரை ஏன்னு சொன்னோன்னா, CKS ஐயா வச்சுட்டு தான் பெரிய புராணத்தை நம்ம படித்தோம்னு சொன்னால் ரொம்ப தெளிவுங்க. ஏன்னா அவர் ஐயா வந்து இதுக்கு எல்லாமே எனக்கு யாரெல்லாம் கயப்பாக்கம் சதாசிவ செட்டியார்லேருந்து ராமலிங்க பிள்ளையிலேருந்து காஞ்சி சபாபதி முதலியார்லேருந்து ஆறுமுக நாவல் நிறைய குறிப்புகளை வந்து அப்படியே அள்ளி கொடுக்குறாருங்க நமக்கு. ஏன்னா அவரு வெளிப்படையாக சொல்கிறாரு, எல்லாருடைய அருட்செல்வங்களும் நான் உங்கள் பேச்செல்லாம் கேட்டிருக்கேன், இதுக்கு நான் இலங்கை போய் பல வருஷம் தங்கியிருக்கேன், இங்கே போனேன் அங்கே போனேன்னு அப்படியே அவ்வளோ உண்மைகளையும் அப்படியே சேக்கிழார் அப்படிங்கிற ஒரு அற்புதமான ஒரு நூலையும் ஐயா எழுதியிருக்காங்க. அந்த CKS ஐயாவை நம்ம ஒரு நாளும் மறக்க முடியாது. பெரிய புராணனாலே ஐயா நம்ம இந்த 14 ஆண்டு எழுதுனதை பாருங்க. பேரூர் பட்டீச்சரம் சிவன் கோயிலில் வெள்ளி வெள்ளிக்கிழமை ஐயா பேசியிருக்காங்க. சேக்கிழார் ஓராண்டு பேசினார். இவர் 14 ஆண்டுகள் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை தொடர் சொற்பொழிவாக 14 ஆண்டுகள் பேசியிருக்கார். ஆக நல்லா பாருங்க, ஒரு அட்வொகேட்டு 14 ஆண்டு எழுதியிருக்காரு, 14 ஆண்டு காலம் பதிப்பித்திருக்கிறார், 14 ஆண்டு காலம் பேசியிருக்கிறார். இப்போ பாருங்க, ஒரு மனிதனுடைய வாழ்நாளில் இவ்வளவு ஒரு புண்ணிய காலத்தை இறைவனுக்காக அவர் பண்ணியிருக்காருன்னு சொன்னால் உண்மையிலே நம்முடைய நிலையெல்லாம் என்ன அப்படின்னு நம்ம ஒரு கேள்விக்குறிதான். அதனால் எந்த அளவுக்கு மெனக்கடணும், சாதாரண தமிழில் சொன்னால் எந்த அளவுக்கு நாம் நேரத்தை வந்து இறைவனுக்காக ஒதுக்குறோம் அதுதான் முக்கியம். ஏன்னா முழுவதுமே என்னால் முடியாதப்பா, அது உண்மைதான், எல்லாராலையுமே முடியாதுப்பா. ஆனால் எவ்வளவு இயன்றதோ நம்ம தூங்குற நேரத்தை குறைச்சிக்கணும். நம்ம நிறைய விஷயங்களை நம்ம குறைச்சி குறைச்சி அந்த நேரத்தில் அவரை எண்ணுதலும் இறங்குதலும் படித்தலும் பூசித்தலும் திருக்கோயில் வளமாறுறதிலும் என அடியார் பெருமையை சொல்லுதலும் இப்படியே இருந்தோம் என்று சொன்னால் இந்த பக்தி இலக்கியத்தினுடைய எல்லையான விளைவுகளை நாம் ரொம்ப அருமையாக அனுபவிக்க முடியும். அது மட்டுமன்றாக பழைய காலத்தில் இருக்கக்கூடிய அந்த விளையாட்டுகளை எல்லாம் கூட நம்ம சொல்றார். இந்த ஊசல், அம்மானை, பந்து வச்சு நிலைச்செண்டு, பரிச்செண்டு, என்ன சிறு சோற்று பெருஞ்சிறப்பு, இதெல்லாம் சொல்றாரு. அதே மாதிரி நிறைய இதெல்லாம் அந்த நாட்கூறு அது மாதிரிலாம் சொல்லக்கூடிய நண்பகல், அதுக்கு நாட்கூறு அப்படிலாம் சொல்றாருங்க. அதே மாதிரி எப்படி பிள்ளைகள்லாம் எப்படி இருந்திருக்காங்க பாருங்க. அதனால இந்த அப்பூதி அடிகளுடைய மகனார் மூத்த திருநாவுக்கரசு பாருங்க, அந்த வாழையில குருத்தலை எடுக்கும்போது பாம்பு தீண்டிடுது. ஆனாலும் ஐயோ பாம்பு தீண்டிச்சுன்னா அங்கேயே விழுந்துடல. அது நல்லா தெரியும், ஏழாம் கட்டம் விஷம் ஏறு தர ஏறும்போது இறந்துருவாங்கன்ட்டு. ஏன்னா கிராமங்கள் இருக்கவங்க ரொம்ப தெளிவாக இருப்பாங்க. ஆனாலும் பாருங்க, வாழை இலையை அம்மா அம்மா அம்மான்னு அந்த படிக்கட்டு வரையில வந்து அந்த அம்மாட்ட அந்த வாழை இலையை கொடுத்துட்டு அங்கேயே விழுந்துடுது, மூச்சு ஆயிடுது குழந்தை. அதுக்கப்புறம் அது ஓரமாக எடுத்து வச்சுட்டு அப்படியே அவங்க அப்பர் பெருமான் அதெல்லாம் அருமையாக நம்ம வரலாறை பார்க்க போகிறோம். இதில் என்ன அப்படின்னா, குழந்தைங்க எப்படி இருந்திருக்காங்க பாருங்க, பிள்ளைகளை எப்படி வளர்த்திருக்கிறார்கள், பிள்ளைகள் எப்படி பண்பட்டிருக்கிறாங்கன்னு பாருங்க. அதுதான் நமக்கு ரொம்ப முக்கியம். ஏதோ நம்ம வந்து நிறைய பொண்ணும் பொருளையும் அவங்க நிறைய கல்வி கொடுத்துட்டாப்புல அவங்க எல்லாமே ரொம்ப சிறப்பாயிடுவாங்கன்னு நினைக்க வேண்டாம். ஏன்னா செல்வமும் படிப்பு ரெண்டுமே ஆணவத்தின் அறிகுறி. அதனால் அது இல்லைன்னு இல்லைன்னு இருக்கக்கூடாதுன்னு இல்லை, அதை எப்படி பயன்படுத்தணும்னு நம்ம சொல்லித்தரணும். அதுதான் முக்கியம். அவைகளை நல்லா பெருக்கணும். அதை பெருகினதை எப்படி பயன்படுத்தி மேலும் நம்ம சிறப்பு பண்ணிக்கணும், அது சொல்லி கொடுக்கணும். அதுதான் இந்த பெரிய புராணம். பெரிய புராணத்தை குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுத்தோம்னு சொன்னால் குழந்தைங்க அப்படியே கண்மணிகளாக வளரும். நல்ல பெரிய படிப்பு, பெரிய கோடீஸ்வரனாக இருப்பாங்க. அதே நேரத்தில் பண்புலையும் கோடீஸ்வரனாக இருப்பாங்க. அதுதான் பெரிய புராணம். இதை சொன்னது ஒரே ஒரு துளி கூட சொல்லலைங்க, அவ்வளவு கொட்டி கிடக்குங்க இந்த பெரிய புராணத்தை. அடியான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 8 ஆண்டு காலம் என் குருநாதர்கிட்ட சொற்பொழிவு கேட்டாங்க. கு. சுந்தரமூர்த்தி ஐயா மயிலாடுதுறை ஐயா தான் அடியனுக்கு தீக்கை செய்து விசேட தீக்கையும் செய்தாங்க. தருமை ஆதீனத்திலே ஆஸ்தான புலவராக இருந்தவங்க. ஐயா சொல்லுவாங்க, இந்த பெரிய புராணத்தை கேட்டதையே கேட்டால் கூடங்க ஐயா சொன்னதே தான் சொல்கிறேன் அப்படின்னா கூட பல தடவை சொன்னாலாவது நம்ம புத்தி திருந்துதா அப்படிம்பாங்க. அதனால் 8 ஆண்டு காலம் ஐயாட்ட தொடர்ந்து சொற்பொழிவு ஒரு ஒரு ஆவர் பின்னால் போகிறது. சிவகாசி போனால் ஐயா சிவகாசி, திருவண்ணாமலை, விழுப்புரம் அப்படி எல்லா ஊர்களும் போகிற இடமெல்லாம் போய் கேட்டோம். அதனுடைய விளைவுகள் தான் கொஞ்சம் போல அந்த ஒரு பக்தினா என்ன, சிவம்னா என்னங்கிற ஒரு உணர்வு நமக்கு ஏற்பட்டது. அதனால் இது குருநாதன் வழியில சிவபெருமானே செய்யக்கூடிய அருட்செயல்கள் இவையெல்லாம் சொல்லி, அதே மாதிரி இமயத்திலே போய் புலிகொடி நாட்டின செய்திகளையும் நம்முடைய திருநாட்டு சிறப்பிலே நம்முடைய சேக்கிழார் பெருமான் சொல்றாருங்க. அதே மாதிரி வலப்பகுதி ஆண்களுக்கு வந்து நோய் தீர்ப்பது கடினம். இது ஞானசம்பந்த பெருமான் வலப்பகுதி கொடுக்குறாங்க சமணர்கள். அப்பதான் மந்திரமாவது நீருங்கிற படித்து ஐயா அந்த நோயை நீக்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த சிறைப்பறவைங்கிற வார்த்தைகளெல்லாம் ரொம்ப அற்புதமாக சொல்கிறார். ஏகினங்கள், இன்னைக்கு இந்த ஏலியன்ஸ்ன்னு சொல்கிறாங்க இங்கிலீஷில், இது தமிழ் வார்த்தைங்க. ஏகினங்கள் இதை சொன்னா ஏங்க நாங்கள் இது யாருக்கு தெரியுங்க? பெரிய புராணத்தின் சொல்லாட்சின்னே ஒரு PhD பண்ணலாம். எங்கேயுமே இல்லைங்க. இந்த வார்த்தைகளெல்லாம் எடுத்தாண்ட விதம் ரொம்ப அற்புதமான வார்த்தைகள் எடுத்தாண்டிருக்காங்க. ஏகினங்கள் விண்ணில் சிறைப்பறவை, நீலகண்ட பாணனாருங்க இசை மீட்டுறாருங்க. யாழ்ப்பத்தி நீலகண்டத்து யாழ்ப்பாணர் ஐயா இசையமைக்கிறத இரு ஏகினங்கள், ரெண்டு விண்வெளியில இருக்கிறவங்க மற்ற கிரகவாசிகள். சிறை பறவை பாருங்க, சிறைனா என்ன? ஒரு கூண்டு, பறவை அந்த கூண்டு பறக்குது. அப்ப என்ன அர்த்தம்? பறக்கும் தட்டு போன்ற ஒரு அமைப்பிலே வந்து இந்த இசையை கேட்டிருக்கிறார்கள். எவ்வளவு பெரிய விஞ்ஞான தொலைநோக்கு பாருங்க நம்முடைய பெரிய புராணம். எப்படியெல்லாம் வாழ்ந்த தமிழன் என்ன அவன் நம்முடைய தமிழ், நம்ம தமிழ்னாலே என்னன்னா இலக்கியம்னாலே பக்தி இலக்கியம் தாங்க. இந்த பக்தி இல்லாத ஒரு தமிழ் வந்து தமிழே அல்ல. முதல்ல அதை தெரிஞ்சுக்கணும். எல்லாரும் தமிழ்னாலே ஏன்னா அந்த பகுத்தறிவு பேசப்பட்டதுடைய காரணமே பக்தியை மூழ்கடிப்பதற்காகத்தானே தவிர மனிதர்களுக்கு பகுத்து அறியக்கூடிய ஆற்றல் கொடுப்பதே பக்தி தாங்க. இறை வழிபாடு இல்லாத பக்தி வந்து அது பக்தியே கிடையாது. இறை வழிபாடு தான் பக்தி, மற்றபடி எல்லாமே அதற்கான துணை நிற்குமே தவிர அது அல்ல. இது தேசபக்தி ஆகட்டும், மொழி பக்தி ஆகட்டும், எல்லாமே இறைபக்தியோட சார்ந்து இருந்தால்தான் அது பரிமளிக்கும். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்கள். அதே மாதிரி கோவிலை சுற்றி உணவு கொடுக்கப்பட்டது. மட்டிட்ட புன்னை அங்கானல் மடமயிலை கட்டிட்டம் கொண்டான் கபாலீச்சரம் அமர்ந்தான் ஒட்டிட்ட உருத்திர பல்கணத்தார்க்கு அட்டிட்டல் காணாதே போதியோ பூம்பாவாய். ஞானசம்பந்த சொன்ன வாக்கு அப்படியே நம்முடைய பெரிய புராணத்திலே சான்றாக வைக்கிறார்கள். ஆக கோவிலை சுற்றி உருத்திர பல்கணத்தார்க்கு அடியவர்களுக்கெல்லாம் அமுது செய்திருக்கிறார்கள். மாதிரியான நிறைய நிறைய சான்றுகள் நம்முடைய பெருமான் கருணையாலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. சேக்கிழார் பெருமானுக்கு ஏகப்பட்ட பெயர்கள் நம்முடைய இறைவன் கருணையாலே அவருக்கு வந்து அப்படி ஒரு சிறப்புகளை எல்லாம் செய்திருக்கிறார் அந்த அனபாயன் என்ற ஒரு அற்புதமான பெருமான். அதனால இனி வரக்கூடிய ஒவ்வொரு நாயன்மார்களை பற்றியும் தனித்தனியாக திருவருளாலே சொல்லி மகிழ்வோம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். சிவாய நம, சிவாய நம, சிவாய நம, சிவாய.